ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நாம் மூணாவது நோன்பை அடைந்து விட்டோம். அழகான ஒரு திக்கரை பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான திக்கர், தொழுகை இல்லாதவங்களும் ஓதிக்கொள்ள முடியும். இன்னும் யாரெல்லாம் நோன்பு வைக்க முடியலையோ அவங்களும் ஓதிக்கொள்ளுங்க. இன்னும் நோன்பாளியாக இருக்கிறவங்களும் கரெக்டாக இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இதை ஓதுங்க. ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. ஒரு செகண்டில் இருந்து 2 செகண்ட் தான் எடுக்கும். அவ்வளோதான். ஒரு 2 செகண்டில் நீங்கள் ஓதி முடிச்சிடலாம்னா அது எவ்வளோ ஈஸியான அமலாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு ஈஸியான அமல் அப்படிங்கிறதுனால நன்மை கம்மியாக இருக்கும்னு நினச்சிடாதீங்க. இதனுடைய நன்மை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கற்பனை பண்ணுவதை விட வந்து எல்லை மீறியதாக இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை சொல்கிறதுக்கு முன்னாடியே சஹாபாக்கள்கிட்ட ஆர்வம் ஊட்டுவாங்களாமா. எதுக்கு ஆர்வம் ஊட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு அமலை வந்து சாதாரணமாக சொல்லுவாங்க. ஒரு சில அமல் வந்து ரொம்ப முக்கியமாக இருந்தால் நம்ம சாதாரணமாக சொல்லியிருக்கக்கூடாது. சொல்லிட்டு அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, எல்லா அமல் மாதிரி இதுவும் ஒரு அமல் நினச்சிப்பாங்க. ஆனால் அப்படி சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக ஆர்வம் ஊட்டி, நான் இப்போ சொல்லக்கூடியதனுடைய ஸ்பெஷல் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எல்லாமே இதை விடவே மாட்டீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி என்ன பண்ணுவாங்க, நபி அவர்கள் ஆர்வம் ஊட்டி அதுக்கப்புறம் சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, 5 தடவைக்கு மேலே ஆர்வம் ஊட்டி சொல்லி கொடுக்கப்பட்ட திக்ராக இந்த திக்கர் வந்து நம்ம சஹீஹான அறிவிப்பாளர்களையே பார்க்க முடியுது. அந்த மாதிரியான ஒரு அமலை நம்ம செஞ்சோன்னா அல்லாஹ்வினுடைய திருப்தி நம்ம மேலே கிடைக்கும். நம்முடைய துவாக்களும் கபுலாகும், பாவங்களும் மன்னிக்கப்படும். அதுவும் நம்ம சொல்கிற இந்த அசர் நேரம் இருக்கு பாருங்க, நோன்பு திறக்கும் போது தான் ஓதணும்னு இல்லை. நோன்பாளியாக இருக்கும்போது நம்ம நோன்பு திறக்கும் போது ஓதலாம். ஆனால் நபி அவர்கள் அசர் நேரத்துலேயும் ஓதியிருக்காங்க. நீங்கள் அசருடைய நேரம் அசர் தொழுகையை முடித்ததுக்கு பிறகும் இருந்து நீங்கள் நோன்பு திறக்கிற வரையுமே நீங்கள் இந்த திக்கரை எவ்வளோ வேணால் அதிகமாக ஓதலாம். குறைந்தது ஒரு 7 முறை ஓதுங்க. குறைந்தது தான் 7 முறை. நீங்கள் எவ்வளோ வேணால் அதிகமாக ஓதலாம். இந்த ரமலான் மாதத்தில் அவ்வளோ ஒரு நன்மை. அதுவும் நபி அவர்கள் எப்படி ஆர்வமூட்டுறாங்கன்னு பாருங்கள். அல்லாஹ்விற்கு பிடித்தமான வார்த்தை எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்த பூமியை விட, இந்த வானத்தை விட, இன்னும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினர்களை விட அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் கேட்குறாங்க. உடனே வந்து சஹாபாக்கள் ஆச்சரியப்படுறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கக்கூடிய எல்லாத்தையும் விட மிகுந்தது ஒன்று இருக்கா, அது என்ன ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திக்ரை தான் கற்றுத்தராங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இந்த இரண்டே இரண்டு வார்த்தை தான். ஆனால் இதைத்தான் நம்ம பேசுகிற வார்த்தையிலே அல்லாஹ்விற்கு பிடிக்குமா? இன்னும் இதைத்தான் இந்த வானம் பூமி அனைத்தையும் விட பிடிக்குமா? எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு சிறப்பு என்ன சொல்லுவாங்க பார்க்கலாம். இதைத்தான் மலக்குகளும் உயிரினங்களும் மரம் செடி கொடிகளும் அல்லாஹுவை சொல்லி புகழ்ந்து கொண்டே இருக்குமாம். அல்லாஹுவும் இப்போ ஒரு படைப்பை படைத்து உனக்கு இதுதான் கடமைன்னு கொடுக்கும்போது அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா, மனிதர்களை தவிர மற்ற எல்லோரையுமே சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு சொல்லிட்டு ஓதுறதவே கடமையாக கொடுத்துருக்கான். அவங்களுக்கும் உணவே அதுதான், அது ஓதுவதன் அவர்களுக்கும் உணவாக இருக்குமாம். அந்த மாதிரி ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களும் ஓதக்கூடிய திக்ராக இது இருக்குது. ஜின்களாகட்டும், ஷைத்தானாகட்டும், மலக்குகளாகட்டும், இன்னும் பார்த்திங்கன்னா உயிரினங்களாகட்டும் அனைத்தும் ஓதுது. ஆனால் மனிதர்கள் தான் என்ன பண்ணுறதில்ல, அதை தெரிந்தும் நம்ம ஓதாமல் இருக்கோம். கண்டிப்பாக நாமளும் ஓதணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதனுடைய சிறப்பு கடல் நுரை அளவு பாவத்தையும் உங்களுக்கு அளிக்கும்னு சொல்லியிருக்கு. மாஷா அல்லாஹ். நமக்கு ரமலானுடைய நோக்கமே பாவம் முதல் அழிக்கப்படுவதற்காக தான். நபி அவர்களும் சொன்னாங்க, ஒருவர் ரமலானை அடைந்து அந்த ரமலான் அவர்களை விட்டு கடந்தும் அவர்கள்ட்ட பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருந்தால் அவர்கள் நாசமடையட்டும்னு சொல்லியிருக்காங்களாம். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. நவுதுபில்லா. நினச்சி பாருங்க, ஒருத்தருக்கு ரமலான் அடைஞ்சிச்சு அப்படின்டாக்கா அப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒருத்தவங்களுக்கு ரமலான் அடைஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் 20 வயசுனா 20 ரமலான் அடைஞ்சிருக்கீங்க. குழந்தை பருவம் தெரியாத விஷயத்தை அல்லாஹ் விட்டுருவான், விட்டுருங்க. ஆனால் இப்போ பருவம் தெரிஞ்சதுக்கு பிறகு நம்ம பார்த்திங்கன்னா அதிலிருந்து இருக்கக்கூடிய ரமலான்லேயே இது நமக்கு சாத்தியமாகும். அதே மாதிரி 50 வருஷம் வாழ்கிறோம், 60 வருஷம் வாழ்கிறோம், எல்லா ரமலானுமே இதே சிறப்பு தான். ஒவ்வொரு ரமலான் முடியும் போது போன வருஷம் வரைக்கும் செஞ்ச பாவம் கழிஞ்சிருக்கணும். இப்போ இந்த ரமலான் முடிஞ்ச நம்மக்கிட்ட பழைய பாவம் எதுவுமே இருக்கக்கூடாது. இல்லாட்டினா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாசமாகட்டும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சாபம் நமக்கு என்ன ஆகும், அடுத்த ஒரு வருஷம் ரமலான் வர வரைக்கும் நமக்கு இருக்கும். அதனால் அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு என்ன செய்கிறதுனா, இந்த திக்ரை 100 தடவை ஓதினா போதும், பாவங்கள் அழிக்கப்பற்றும்.
எல்லாத்துக்கும் மேலே இது வந்து பார்த்திங்கன்னா ஓதுவதன் மூலமாக ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான். அல்லாஹுக்கு பிடித்த வார்த்தைங்கிறதுனால ஒரு 7 தடவை ஓதிட்டு நீங்கள் துவா செய்யுங்க. கையோட அந்த துவாக்களும் உங்களுக்கு கபுலாகும். ஏன்னா அல்லாஹுக்கு பிடித்த ஒன்றை நாம் செஞ்சோம்னா நமக்கு வேண்டிய ஒன்றை அல்லாஹ் செய்வான். இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம். இனிமேல் வந்து அசர் நேரத்திலையும் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலையும் நீங்கள் வந்து இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி திக்ரை வந்து குறைந்தது 7 முறையிலிருந்து மேலும் மேலும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கொள்ளுங்க. உங்கள் அனைவருக்காகவும் நான் இன்னைக்கு துவா செஞ்சேன். இந்த ரமலானுடைய நாளில் அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பானதை கொடுப்பானாக. ஆமீன். உங்கள் துவாவில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அமல்கள் வந்துட்டு இருக்கும். ரமலானில் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தையுமே பார்த்து சேர்ந்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.